Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ரோட் சைடு உருளைக்கிழங்கு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு போண்டா பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து மூணு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இந்த மாதிரி நாலு பீசஸாக கட் பண்ணி குக்கரில் போட்டிருக்கேன். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் விசில் வந்து நல்லா ப்ரெஷரெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி வெந்திருக்கணும். இது வந்து தண்ணி வடிச்சிட்டு ஒரு மேஷர் வச்சு இல்லை மத்து வச்சு கூட நீங்கள் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக மசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த உருளைக்கிழங்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இது கூட நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலா கூட இந்த உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு கடைசியாக இது கூட கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து ஒரு முறை கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இது இப்படியே ஆறட்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸுக்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸுக்கு இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு இட்லி சோடா, கால் டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா கலந்துட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ இந்த மாவில் நம்ம பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு உருண்டையை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி மாவில் நல்லா நனைச்சி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டையை மாவில் நல்லா நனைச்சி போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி கலந்து விடுங்க. கலந்து விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
அடுப்பை சிம்லேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா எல்லா இடமும் ஒரே ஈவனாக ரோஸ்ட் ஆகிடும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சூடாக சூப்பரான உருளைக்கிழங்கு போண்டா ஈவினிங் டைமில் டீ காஃபியோட சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.